Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure cotton stitched chuddithar set நம்ம பார்க்குறோம். chuddithar வந்து டாப், பாட்டம், துப்பட்டா எல்லாமே செட்டாக வித் லைனிங்கோட ஸ்டிச் பண்ணி வந்திருக்கு. அந்த பீசஸ் வந்து XXL size மட்டும் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நாளைக்கு வந்து XXXL உங்களுக்கு காமிச்சிருவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 750லே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்குறோம். எத்தனை பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு 100% இது வந்து காட்டன் ப்ளஸ் வந்து லைனிங் கொடுத்துருக்கோம். லைனிங் வந்து டாப்க்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு 2 மீட்டர்ஸ் வரும். எல்லாமே இன்க்ளூடிங் ஸ்டிச்சிங், லைனிங், மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து தான் இந்த ப்ரைஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கேட்லாக் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கும். ஸோ நான் எல்லா பீஸும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கல, கேட்லாக் மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் எது வேணும் அப்படிங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். 100% வந்து இது காட்டன் தான் உங்களுக்கு. இதோட டிசைன்ஸ் வந்து இதில் எப்படி இருக்கோ கேட்லாக்ல அதே மாதிரி அதே கலர்ஸ் தான், சேஞ்சஸ் இல்லாமலே உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பீஸ் பார்த்திங்கன்னா இந்த நெக் டிசைன்ஸு எப்படி கேட்லாக் காமிச்சனோ அதே மாதிரி பாட்டம், டாப்பு இது வந்து கேட்லாக்ல இருக்க மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதே பாருங்கள் டிசைன்ஸு இந்த ப்ளூ கலரில் இதில் வந்து நெக் டிசைன் பாருங்கள் இந்த ஷேடில் இருக்குன்னா அதே மாதிரி இருக்கும். துப்பட்டா இது பாட்டம் வந்து பட்டியாலா பேண்ட் டைப்பில் உங்களுக்கு வந்திருக்கும். உங்களுக்கு ரோப்பு ஹிப்பில் வந்து வந்திருக்கும். நெக்கு எப்படி டிசைன் இருக்கோ சேம் கேட்லாக்ல இருக்க மாதிரியே உங்களுக்கு இந்த பிக்சரில் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது இந்த சம்மருக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, ஆஃபீஸ் யூஸ்க்கும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால தான் ஜஸ்ட் ஒரு ஓப்பன் வீடியோ ஒன்று மட்டும் போடுறேன். இந்த நெக் எப்படி இருக்கோ அதே மாதிரி கேட்லாக்ல இருக்கும். ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவு ஜூம் பண்ணி பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. இதில் இருக்க டிசைன் அப்படியே வந்திருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது ஆஷ் வித் லைட் பிங்க்ல உங்களுக்கு வந்திருக்கும், பிளாக் கிடையாது. இது வந்து நல்லா டார்க் ப்ரௌன் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது கிளாத் வந்து எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, வாஷ் பண்ணால் போகாது. ஏன்னா ரெயின்லலாம் இப்போ எல்லா இடத்துலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ண பிறகு அதோட அந்த நியூவாக அந்த இருக்கிறது வந்து இப்போ அப்படியே கிளாத் வாஷ் பண்ண பண்ண பழசாக இருக்கும். பட் இது நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 39.5, 39.5 சென்டிமீட்டர். அதனால தான் நான் மெஷர்மெண்ட் டேப் வச்சு உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இந்த கேட்லாக்ல இருக்கிறது அப்படியே உங்களுக்கு டிட்டோவாக வந்திருக்கும். இதோட ஹைட்டு வந்து டாப்போட ஹைட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சைடு ஓப்பன் பண்ணது. அதோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 பார்த்தீங்கன்னா 21 வருது. இது வந்து செஸ்ட். அதுக்கப்புறம் ஹிப்பு கிட்ட நமக்கு ஒரு சைடு ஓப்பன் வரும் பாருங்களேன். அந்த இது வந்து இதை விட ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும் இந்த சைடு ஓப்பன் பண்ணுற இடத்துல. ஏன்னா நிறைய பேர் அந்த மெஷர்மெண்ட்டும் கேட்குறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வந்திருக்குன்னு அதுலேயுமே மெஷர்மெண்ட்டு டேப் வச்சு அளத்தே உங்களுக்கு அது இருக்குது. அது செஸ்ட்டை விட இது வந்து ஒரு இன்ச் 2 இன்ச்சஸ் அதிகமாக வரும். பாட்டம் வந்து பாருங்கள் பட்டியாலா பேண்ட் டைப்பு. ஜஸ்ட் ஒரு பீஸ் மட்டும் தான் நான் காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரோப் கொடுத்துருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். எல்லாமே ஓவர்லாக் பண்ணி தான் வந்திருக்கும். ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு இது பிராண்டடு, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே கீழே வந்து பேண்ட்டில் அந்த பட்டி வச்சு ரொம்ப அழகாக பாருங்க, ஓவர்லாக் பண்ணியே தான் இருக்குது. நான் காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குற எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இங்கே பாருங்கள், லைனிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் லைனிங் இல்லையான்னு கேட்குறீங்க. வித்தவுட் லைனிங் தான் உங்களுக்கு 500 600 அந்த 600க்குள்ளே வரும். வித் லைனிங் அப்படிங்கும்போது ஒரு 100 ருபீஸ் எக்ஸஸாக தான் வரும். ஏன்னா வித் லைனிங் வச்சு நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. இதில் எத்தனை பீசஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ அதெல்லாம் ஒரே மாதிரி 2-3 பீசஸ் கிடைக்காது. இப்போ இருக்கிற கலர்ஸ் கேட்லாக் அனுப்பியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் XXL இருக்குது. அதோடது நாளைக்கு அந்த வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்குறேன். கலெக்ஷன் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வாயில் saree collection photo அனுப்ப சொல்கிறீங்க. எனக்கு டைம் இல்லை, அதனால் வீடியோ பார்த்துட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.